Tirupattur மாவட்டம் ஆம்பூர் அருகே சுவர் இடிந்து விழுந்ததில் 1.5 வயது பெண் குழந்தை உயிரிழந்தது. குமாரமங்கலத்தில் வீட்டுக்கு அருகே குழந்தை விளையாடிக் கொண்டிருந்த போது அருகே இருந்த வீட்டின் பக்கவாட்டு சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. இதில் பலத்த காயமடைந்த குழந்தை மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.